தும்மல் வருது, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல, இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோல்டாக இருக்கட்டும், ரன்னிங் நோஸாக இருக்கட்டும், ஸ்னீசிங்காக இருக்கட்டும், மூக்கில் தண்ணியாக வடிகிறதா இருக்கட்டும், இது எல்லாமே அறிகுறி, இது எல்லாமே சிம்டம்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையை சொல்லணும் அப்படின்னா இதுதாங்க. இதுக்கான ரூட் காஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ரூட் காஸ் வந்து நிறைய இருக்குது, எதா வேணா இருக்கலாம். மெயினான ரூட் காஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வயிறு பகுதி சூடாக இருக்குன்னு அர்த்தம். அதிகமான சூடாக இருந்தால் மட்டுமே மேலே வந்து நீர்த்தேவையில ஃபார்ம் ஆகி அது வந்து நம்ம தலை வரைக்கும் வந்து நீர்க்கோர்வையாக ஃபார்ம் ஆகிட்டு தான் சளி, இருமல் இந்த மாதிரிலாம் வரும். இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ். நார்மலாக ஒரு ஃபீவர் கோல்டு வருது அப்படின்னா அது எப்போங்க சரியாகும் அப்படின்னா மூணுலேருந்து அஞ்சு நாள், இல்லைன்னா மேக்ஸிமம் செவன் டேஸ், ஏழு நாள், அதிகபட்சம் போனால் பத்து நாளில் இது எல்லாமே சரியாயிருங்க. அந்த குடல் பகுதிக்கும் நம்மளுடைய லங்ஸுக்கும் நடுவில் ஒரு டயஃப்ரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்கும். அதாவது மூவப்ப மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து போகிற ஹீட்டு வந்து நம்மளுடைய லங்ஸை வந்து டைரெக்டாக பாதிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக.